தொல்லை போம் போகாதுயரம் போம் நல்ல குணமதிகம் மாமதுரை கோபுரத்தின் மேலிருக்கும் செல்வ கணபதியை கைத்தொழுக்காள். துதிப்போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம் நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும் நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்த சஷ்டி கவசம் தனை அமரரிட தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் உதவும் செங்கதி வேலோ பாதம் இரண்டில் பண்ண மையல் நடனம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேளாயனை காக்க வென்று வந்து வர வர வேலாயுதனார் வருக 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 மயிலோன் வருக. இந்திரன் முதலாய் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருக. வாசவன் மருகா வருக வருக. தேச குரமகள் நினைவோன் வருக. ஆறு முகம் படைத்த ஐயா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனா சடுதியில் வருக. ரமண பவ சரரரரரர ரிமண பவ சரி வினபவ சரவண வீரா நமோ நம. நிபவ சரவண நிர நிர நிரண வசரவண வருக வருக. அசுர குடி கெடுத்த ஐயா வருக. என்னை யாரும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள் கண்ணிரண்டினங்க விரைந்தென்னை காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் நடையுடன் சவ்வும் உய்யொலி சவ்வும் உயிரை கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளியையும் நிலை பெற்றென் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன் நீயும் தனியொளியும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக.
வந்துடுங்க, முடியல வந்துடுங்க, முடிச்சுன்னா வந்துடுங்கம்மா. நீங்கள்
ஆறு முகமும் மணிமுடியாரும் ஈரேழ் நெற்றியில் நீண்ட உருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு புயந்தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதகமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலை முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடைய திருவயிறும்பியும் துவண்ட மருகில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் இரு தொடையழகும் இணை முழந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செககன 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 செகன மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுண ர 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 ரி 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 டு to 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 டகு டகு D குடி குடம் குடிங்குகு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகருள் முந்து என்றனையாளும் ஏரவ செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷம் லீலா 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 வினோதன் என்று உன் திருவடியை உறுதி என்றென்றும் என் தலை வைத்தும் இணையணி காக்க என் உயிர் உயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க கொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணும் வேலவர் காக்க நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய திருப்பல் முனைவேல் காக்க செப்பிய நாவை செவ்வேல் காக்க கண்ணமிரண்டும் கதிர்வேல் காக்க என் இளம் கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரில முளை மார்திருவேல் காக்க வடிவேல் தோள் வளம் பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுவதினாரும் கருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை மிதக்கவே காக்க, சிற்றிடையழகுற செவ்வேல் காக்க, நாணாங்கயிற்றை நல்வேல் காக்க, ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க, பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வடிவேல் காக்க.